ஊறவைத்த பாதாம் உடலுக்கு நல்லதா? ஆய்வில் கூறிய உண்மை. பாதாமை நைட்டில் தண்ணியில் ஊற வச்சுட்டு இதை காலையில் சாப்பிட்றதுனால உடம்புக்கு நன்மை தருமா அப்படின்றத ஆய்வுகள் மூலமாக சொல்லியிருக்காங்க. பெரும்பாலான மக்கள் இந்த ஊற வச்ச பாதாம் சாப்பிட்றத வழக்கமாகவே வச்சுருப்பாங்க. ஏன்னா பாதாமில் நிறைய சத்துக்கள் இருக்கு இல்லையா? இதில் பைட்டிக் ஆசிட் அப்படின்னு சொல்லக்கூடிய வேதிப்பொருள் இருக்கிறதுனால நம்மளுடைய ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதை அசைவ உணவு அதிகமாக சாப்பிடாதவங்க அசைவ உணவில் இருக்கக்கூடிய சத்துக்களை எடுத்துக்கிறதுக்காக இந்த பாதாமை சாப்பிடலாம். அந்த அளவுக்கு இதில் சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. நைட்டு தண்ணியில் பாதாமை ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் தண்ணியோடு வடிச்சிட்டு அந்த பாதாமை பல பேர் சாப்பிடுவாங்க. இப்படி ஊற வச்ச தண்ணியை வடிகட்டினதுக்கு அப்புறமா சாப்பிட்றதுனால அந்த ஊற வச்ச பாதாம் கொழுப்பு உணவுகளில் செயல்படக்கூடிய லிப்பிட் பிரேக்கிங் என்சைம் லிப்பர்ஸை வெளியிடுது. ஒட்டுமொத்த செரிமானத்தை மேம்படுத்துறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. மலச்சிக்கல் பிரச்சனையை குறைக்குது. உங்கள் குடல் ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது. பாதாமில் இருக்கக்கூடிய பொட்டாசியம், புரதம், மெக்னீசியம் இதயத்துடைய ஆரோக்கியமான துடிப்புக்கு சிறந்தது. இது இருதய நோய்களுடைய அபாயத்தை குறைச்சு இதயத்தை ஆரோக்கியமாக கட்டுக்குள்ளே வச்சிருக்கும். ஸோ ஊற வைக்காத பாதாமை விட ஊற வச்ச பாதாம் தான் சிறந்தது அப்படின்னு ஆய்வுகளில் சொல்லியிருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.